காற்றலையில் என்றும் அன்புடன் நிகழ்ச்சியோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அழகான இரவு பொழுதில் நதுநசி அவர்களுடைய பாடல் தெரிவுகளோடு அழகாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் எல்லா பாட்டுமே அழகான பாடல்கள். அதுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த காரணங்களும் மிக அழகான காரணங்களாக இருக்கிறது. அடுத்ததாக தோல்வி நிலை என நினைத்தால் இந்த பாடல், இது ஊமை விழிகள் திரைப்படத்துக்காக இடம்பெற்ற பாடல். 2009க்கு பிறகு என்னை வருத்திவிட்ட பாடலில் இதுவும் ஒன்று. தோல்வி நிலை என நினைத்தால் வாழ முடியாது, உறுதிமிக்க அனுபவமாக கற்றேன். வாழ்க்கையை நான் திரும்பி பார்த்தேன், முன்னே செல்லும் பாதையின் தடைகள் தெரிய இருந்த ஏமாற்றம் தந்துவிட்ட சொந்தம், நம்பிக்கை துரோகம், அதை மிஞ்சிட முடியாது போக தோற்றுவிட்டேன். அதனால் பழிக்கப்பட்டு பலராலும் வெறுக்கப்பட்டேன். பிந்த செருப்போடு நான் செய்துவிட்ட செயல்கள் என்னுடையது இல்லை, எனக்கு திறமை அதற்கு இல்லை என்று சொல்ல என்னால் வாழ்ந்தவர்கள் என்னை ஏறி மிதித்து எச்சல் துப்பி துரத்திவிட மீண்டும் எழுந்து கொண்டேன். விடாமுயற்சியும் தோல்வி நிரந்தரம் அது இல்லை என்ற இந்த பாடலின் வாதமும் என்னுடைய வெற்றிக்கு பொருந்தி போவதாக என்னுள்ளொரு எண்ணம். இருந்தும் சற்றே நில்லுங்கள், தோல்வி நிலை என நினைத்துவிட்டால் இந்த பாடல் அதன் காட்சி சார்ந்தது. மெல்ல என்னோடு கூடவே எம்மோடு பொருந்தலாம், அவ்வளவேதான் இருந்தாலும் கேட்கலாம். நம்பிக்கை தந்து மன உறுதி தரும் நல்ல பாடல் என்றால் அதில் இல்லை மிக ஒன்று அப்படின்னு சொல்லி அவருடைய காரணங்களை பகிர்ந்திருக்கின்றார். நிகழ்ச்சியில் அடுத்த இந்த பாடல் ஒலிக்க வருகிறது. கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம் என்றும் அன்புடன் நிகழ்ச்சியோடு.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்? யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா?